வானம் புரியும் அப்போது மெய்யான கோலம். பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். பொய்யே பள்ளிக்கூடம் போகலாம், பக்கம் ஓடிவா.
அவளுக்கு மாத்த தெரியாது, தெரிஞ்சா மாத்திருப்பா. ஆனா இங்க இப்ப கேக்குறேம்மா, இங்க இங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்க, உங்க வீட்டுக்காரருடைய படத்தை இந்த செல்லுல ஸ்கிரீன்ல யாரெல்லாம் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க பாப்போம். ஆஹ் ப்ரொஃபைல் பிக்சர்ல ஒரு நாலு அஞ்சு பேர் தூக்குறாங்க, கை தூக்குறாங்க. Very good. அன்னைக்கு முக்காணி, நம்ம முக்காணி ஆத்தூர் பக்கத்துல முக்காணின்னு ஒரு ஊர்ல பட்டிமன்றம் இதே மாதிரி சொன்னேன். செல்போன்ல ஸ்கிரீன்ல உங்க புருஷன் படத்தை வச்சிருக்க பெண்கள்லாம் கை தூக்குங்க அப்படின்னு. ஒரு அக்கா எந்திரிச்சு சொல்லுது, அவனை வீட்டுல வச்சிருக்கதே பெரிய விஷயம், இதுல செல்போன்ல வேற வைப்பாவளாக்கும் அப்படின்னு. ஆனா நல்ல அருமையான பெண்.
ஒரு கர்ப்பிணிய காதலிச்சே, கன்னி பொண்ண கை பிடிச்சே, அவ கண்ண சச்சா நான் விழுந்தேன், கையணைச்சா நான் எழுந்தேன்.
போனது போகட்டும் போனபடி, நான் சொல்றத கேளடி நல்லபடி, பொய்யாக போனத மெய்யாக்கி காட்டணும்.
சத்தியத்தை ஜனம் காத்து வரும். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
அட போத்தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பண்ண நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும், இதுமே நான் பார்க்காத புகழா.
ஆ.
மக்களே, உங்கள் அனைவருக்கும் சின்னவளின் சிறப்பான வணக்கங்கள்.
ஏம்மா, ஆ, சின்னவளின் சிறப்பான வணக்கம்.
எங்க கையெழுத்துக்கா ஜோரா? ஆமா ஆமா சார், உண்மையிலே நான் சின்ன பிள்ளைதான்.
நீ என்ன ரொம்ப சின்ன பிள்ளையாம்மா? ஆ. ஆமா, குட்டி பிள்ளை, கியூட் பேபி.
உண்மையிலேயே நான் சின்ன பிள்ளைதான். ஏன் தெரியுமா?
ஆ.
இந்த மேடையில இருக்கிறதுல எல்லாத்தையும் விட வயசுல சின்ன பிள்ளை நான் தான், உருவத்துல பெரிய பிள்ளையே நான் தான்.
ஆ. உருவத்துல பெரியவா, ஆனா பருவத்துல சின்னவா. ஆ.
ஆமா, எதை சொன்னாலும் எனக்கு பொருந்தும்.
ஆ.
ஆனா இன்னைக்கு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ஆ.
வீடும் நாடு முன்னேற பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்களா அல்லது பெண்களான்னு கேட்டிருக்கீங்க.
ஆண்களே அவர் பேசிட்டார்.
இவ்வளவு நேரம் எங்க அண்ணன் ஆண்களை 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 பேசினாரு.
ஆ.
பெண்களை வந்து எவ்வளவு குறை சொல்ல முடியுமோ குறை சொல்லியிருக்காரு.
எப்படி?
இப்ப நான் எங்க அண்ணன் கேக்குறேன், பெண்களுக்கு தான் ஒழுங்கா சமைக்க தெரியல, பெண்கள் தான் சீரியல் பார்த்து நாங்க சீரழிஞ்சு போயிடும்ல,
ஆ. ஆ.
ஆ
நாங்க தான் புருஷனுக்கு மரியாதை கொடுக்கல, புருஷனுக்கு பேரை சொல்லி கூப்பிடுறோம்ல.
ஆ ஆ ஆ
உன்னை யாரு கல்யாணம் பண்ண சொன்னா? பேசாம ஒரு கோணத்தை கட்டிட்டு குற்றாலத்தை குற்றாட்டி இருக்க வேண்டியதானே? கல்யாணம் தேவையா? கூறிட்ட குப்பை என்ன?
ஏய் சித்ரா, எங்க வேணாலும் போய் குத்த வைக்கலாம். ஆனா குத்தாலத்துல போய் குத்த வைக்கப்படாது. ஏன்னா அங்க குரங்கு இருக்கு, கோவணத்தை உருவிட்டு போயிரு.
நடுவர் அவர்களே, இவ்வளவு தூரம் பெண்களை குறை சொல்றீங்கல்ல, அவ அவனுக்கு ஒரு இருபத்தோரு வயசு ஆன உடனே பதினெட்டு வயசுல ஒரு புள்ள கருகருன்னு போனாலும் நீ பொங்கல்
ஆ ஆ ஆ ஆ பொங்கல். உங்க உங்க அப்பா தான் எனக்கு அங்கிள்.
பேசாம இருங்கயா. கண்ணே நீ ஒரு புரோட்டா, அந்த பொண்ணு கேட்டு வரட்டா.
ஆ ஆ ஆ
கண்ணே நீ ஒரு ஆப்பம், வாடி வாழ்ந்து பாப்போங்கிறானே, அந்த பொண்ணு இல்லைன்னா எப்படி வாழ்வான்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆ
வாழ்க்கைய ரசிக்கணும்னா வஞ்சி கொடி வாசல்ல பட வேணும், வாலிபம் இருக்கணும்னா பொண்ணை கொஞ்சம் ஆசையை தொட வேணும்.
தபேலாவுக்கு மைக் எடுக்க மாட்டேன்.
மைக் எடுக்கல நடுவர் அவர்களே.
ஆ ஆ
ஆனா உண்மையிலே நீங்க பெண்கள் எல்லாம் குறை சொல்லக்கூடாது.
ஆ ஏன்?
ஏன் தெரியுமா? எங்க வீட்டுக்காரெல்லாம் நான் போன பிறகுதான் என் வீட்டுக்கார் வாழ்க்கையே நல்லா இருக்குங்க.
ஓஹோ, நீ போன பிறகுதான் ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கு.
நிஜமா நல்லா இருக்கு.
ஏன் அதுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லாம இருந்தாரா?
இப்போ எங்க அண்ணன் செல்வகுமாருக்குலாம் சுகர் இருக்குல்ல,
அம்மா.
ஆனா எனக்கெல்லாம் திருமணமாகி இருபது வருஷம் ஆச்சுக்கா, இன்னைக்கு வரைக்கும் என் வீட்டுக்காருக்கு சுகர் வந்ததே கிடையாது.
ஏன்
ஏன்னு கேளுங்க, ஏன் தெரியுமா சுகர் வரல?
ஏன்
சித்ரா மாதிரி ஒரு ஃபிகர் இருக்கும்போது அவருக்கு எப்படிங்க சுகர் வரும்? கை தட்டுங்க ஜோரா.
இது ஃபிகர்? அம்மா, இத பார்த்தா ஃபிகர் மாதிரியா?
என் வீட்டுக்காரர் ஃபிகர். நீங்க இருங்க, உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தேடுங்க நடுவர் அவர்களே. ஆனா இப்ப நான் இந்த ஊர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன்ல, என் உடம்பு தான் இங்க நிக்குது.
அம்மா, உன் உடம்புக்கு நிக்கிறா, உட்கார்ந்துருக்க மாதிரியே இருக்க.
ஆமா,
என்னாச்சு மைக் என்ன விட்டு விட்டு வருது?
நடுவருக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது. என் உடம்பு தாக்கா இந்த ஊர்ல நிக்குது.
இந்த கொழுந்தியா மைக் எப்பவுமே விட்டு விட்டு தான் வரும்.
சும்மா இருங்க ஐயா,
இந்த இந்த இதுக்கு பாருங்க, கனெக்ஷனோட இருக்கு பொண்டாட்டி மைக்கு.
அதை நீங்க வச்சுக்கிடுங்க.
இதுதான் இதுதான் கண்டினியூஸா வரும். நான் இதைத்தாம்மா வச்சிருக்கேன், வேற எதையும் வைக்கல.
சரி, எதையும் வைக்க கூடாது, அதுதான் வைக்கணும் நடுவர் அவர்களே. ஆனா இப்ப என் வீட்டுக்காரர் எப்படி இருப்பார் தெரியுமா?
அவர் நல்லா வீட்டுல குப்பரை படுத்து உறங்கிட்டு கிடப்பாரு.
அப்படியெல்லாம் கிடையாது. என் வீட்டுக்காரர் இப்ப எப்படி இருப்பார் தெரியுமா? தூங்கிட்டு இருப்பார் நினைக்க கூடாது, வாசல்ல இருப்பார்.
உன் கழுத்துல என்னைக்கு தாலியை கட்டினாரோ அன்னைக்கே வாசல்ல தான் இருக்காரு.
அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் வாசல்ல இருப்பார் தெரியுமா?
ஏன்
நம்ம சித்ரா இன்னைக்கு மருதம்புத்தூருக்கு தமிழ் வளர்க்க போனால தமிழ் வளர்த்தாலோ வளர்க்கலையோ எப்படா வீட்டுக்கு வருவார் சொல்லி வாசல்ல இருப்பார்.
போனால தமிழ் வளருதோ இல்லையோ, நீ மட்டும் பக்கவாட்டுல வளர்ந்துகிட்டே போற.
சரி, எப்படியாவது வளர்றதுன்னா அது பாருங்க. ஆனா இன்னைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகும்போது டைம் என்ன ஆகும்?
நீ வீட்டுக்கு போகும்போது ஒரு நாலு மணி ஆகும்.
நாலு மணி ஆயிரும்ல.
அம்மா,
நாலு மணிக்கு என்ன தூரத்துல பார்த்ததும் அவர் அங்க இருந்து ஓடி வருவார்.
நீ இங்க இருந்து உருண்டு போவ.
ஏன்க்கா நீங்க சிரிக்கீங்க? நான் உருட்டெல்லாம் போக மாட்டேங்க. ஏனே இப்படிலாம் கை தட்டாதீங்கண்ணே.
ஏமா அவரால ஓட முடியும், உன்னால ஓட முடியுமா?
அவரை பார்த்தா எனக்கு ஓட்டம் வரும். இப்ப நான் ஓடி போவேனா?
நீ ஏற்கனவே ஓடி போனவ தானே. ஏமா சித்ரா வந்து காதல் கல்யாணம் பண்ணிட்டா. உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? நாகர்கோயில்ல உள்ள பேச்சாளர்கள்லாம் என்கிட்ட வந்து சித்ரா ஓடி போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது, அவர் சும்மா சொல்றாரு.
அதனால இப்பவும் சித்ராவுக்கு ஓடி போனவான்னு ஒரு பேர் உண்டு.
ஏ, சும்மா இருக்கு. ஆ, இருக்கட்டும். இப்ப அவரை பார்த்தோன்னா எனக்கும் ஓட்டம் வரும். நான் இங்க இருந்து ஓடி போவேனா? என்ன பார்த்து அவரு சிரிக்க, அவரை பார்த்து நான் சிரிக்க.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஊர்காரன் பூரான் சிரிக்க
ஊர்க்காரன் அங்கே எதுக்குன்னு கேக்குறேன். அங்கேயே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, பேசாம போத்திக்கிட்டு படுக்க வேண்டியது தானே.
படுக்க வேண்டியதானே.
ஆனாலும் என் வீட்டுக்காரர் என்ன கேட்பாரு தெரியுமா?
என்ன கேட்பாரு?
சித்ரா, என்னை பிரிந்து இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதம்மா,
சித்ரா, என்னை பிரிந்து இவ்வளவு நாள் ஆகிவிட்டதம்மா,
என்னிடம் ஒரு வார்த்தையாவது பேசுமா அப்படிம்பாரு.
ஒரு வார்த்தையாவது பேச சித்ரா.
எப்படி பேசுவோம் தெரியுமா? அது எங்க அண்ணன். உண்மையிலே எப்படி பேச,
உடனே ஆவுன்னா உடனே அண்ணன் ஒன்னேன்றது.
நீங்க மட்டும் தங்கச்சி சொல்ல பேசாம இருங்க. ஆனா உண்மையிலே நான் எப்படி பேசுவேன் தெரியுமா?
எப்படி?
தூது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமை பியூட்டி பார்லர் போனாங்க, வெள்ளரிக்காய் எடுத்து எடுத்து தின்னுட்டாங்களா. நான் கேக்குறேன், கட்டில பொண்டாட்டிக்கு ஒரு அரை கிலோ வெள்ளரிக்காய் வாங்கி கொடுக்க முடியலையே உன்னால, உனக்கு எதுக்கு பொண்டாட்டி கல்யாணம்னு கேக்குறேன்.
உனக்கெல்லாம் எதுக்குயா பொண்டாட்டி?
கையை தட்டுங்க ஜோரா. வெள்ளரிக்காய் தின்னாங்களா? வெள்ளரிக்காய்.
பொண்டாட்டி
சரி, ஒரு நிகழ்ச்சி நேரமே முடிஞ்சில்ல, ஒரு ப்ரோக்ராம் நேரமே முடிஞ்சாச்சுல்ல, வீட்டுக்கு பத்து மணிக்கு போனால பேசாம போய் தூங்க வேண்டியது தானே.
போன
இல்லைன்னா வேணி அப்படின்னு கூப்பிட்டாலே சவுண்ட் கொடுத்து இருக்க வேண்டியதுதானே. இதை விட்டுக்கிட்டு அது ராரா சரசுக்கு ராரா அப்படின்னு அது பாடிச்சான். இவர் பெரிய தியாகராஜ பாகவதற்கு தம்பி.
जिष्णुनुते भगवति हेशिति।